Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தையை வாசித்து நாம் செபிப்போம். நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கையோடே கை கோர்த்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீதிமானுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா வார்த்தை, உங்கள் சந்ததியை நான் விடுவிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நீதிமானுடைய சந்ததி கர்த்தரால் விடுவிக்கப்படுவது நிச்சயம். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை மாத்திரமல்ல, என்னுடைய சந்ததிகளையும் ஆசீர்வதிக்கிறார். பைபிள்ல வாசிக்கிறோம், உன் சந்ததியின் மேலும் உன் சந்தானத்தின் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். என் சந்ததிக்கு கர்த்தர் முக்கியத்துவத்தை கொடுக்கிறார். என்னோடு என்னுடைய வாழ்க்கை முடிந்து போய்விடாது, என்னுடைய நிலைமை என்னோடு முடிந்து போய்விடாது, எனக்கு பின்வரும் சந்ததிகளையும் கர்த்தர் விடுவிக்க வேண்டும், கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறபடியினால் இன்றைக்கும் என் சந்ததியின் மேல் கர்த்தர் கவனம் செலுத்துகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்கள் சந்ததிக்காய் அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? உங்க பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் அல்லது உங்களுடைய உறவினர்கள், உங்களை சார்ந்திருக்கிற சந்ததிகளுக்காய் செபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நான் உங்களுடைய சந்ததியை நிச்சயம் விடுவிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீதிமானுடைய சந்ததி அப்பத்திற்காக அலைந்து திரிவது இல்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். என்னையோ என் சந்ததியையோ கர்த்தர் ஒரு நாளும் அனாதையாய் விட்டுவிட மாட்டார், தனியே விட்டுவிட மாட்டார். ஹல்லேலூயா. என்னை எவ்வளவு நேசிக்கிறாரோ அதை காட்டிலும் என் பின்வரும் சந்ததிகளை கர்த்தர் அளவில்லாமல் நேசிக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். நானூத்தி முப்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாய் இருந்தாலும் அந்த சந்ததிகளுக்காய், அந்த ஜெனரேஷனுக்காய் கர்த்தர் ஏழு பலத்த ஜாதிகளை வைத்து ஒரு அழகான தேசத்தை உருவாக்கினார். இந்த தேசம் மோசேக்கு அல்ல, இந்த தேசம் ஆரோனுக்கு அல்ல, இந்த தேசம் பின்வரும் சந்ததிகளுக்காக தேவனால் ஸ்பெஷலா உருவாக்கப்பட்டது. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை அநேக இக்கட்டுகளை, அநேக பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகளுக்காய், உன் ஜெனரேஷனுக்காய், உன் சந்ததிக்காய் நான் ஒரு பெஸ்டான இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்க ஜெனரேஷன் மேல இன்றைக்கு கர்த்தர் ஒரு விடுதலையை கட்டவிழ்த்து விட போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற சுதந்திரம், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகள், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஜெனரேஷன் மேல இதுவரை இல்லாத ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டவிழ்த்து விட போகிறார். ஹல்லேலூயா. உங்க தலைமுறைகள் மேல, உங்க சந்ததியின் மேல் இருக்கிற சகல கட்டுக்கள், சகல பிரச்சனைகளை கர்த்தர் இன்றைக்கு முறித்து போட போகிறார். ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. Yes Lord. நீதிமானுடைய சந்ததி ஒரு நாளும் ஒரு நாளும் அப்பத்திற்காய் அலைந்து திரியாது. உங்கள் சந்ததியை கர்த்தர் விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அந்த சந்ததியினுடைய அந்த லைஃபை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சந்ததியை கர்த்தர் எவ்வளவாய் பெருக பண்ணினார். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகாய் பெருக பண்ணினார். பல ரீதியில் ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கும் ஸ்தோத்திரம் ஈசாக்குக்கும் பல கேப் இருந்தாலும் அந்த சந்ததியை நூறு வருடம் கழித்து கர்த்தர் மலர பண்ணினார். அவனுடைய வாழ்க்கை பைபிளை வாசிக்கிறோம், நூறு சதவீதமான ஆசீர்வாதத்தை ஈசாக்கு பெற்றானாம். காரணம், சந்ததியை பலப்படுத்துகிற கர்த்தர் அல்லவா. ஹல்லேலூயா. ஈசாக்கின் சந்ததி பெருக ஆரம்பித்தது. யாக்கோப்பினுடைய சந்ததி மல்டிப்ளே, இரண்டு பெரிய பரிவாளங்களை உடைய ஒரு பெரிய சந்ததியாய் பெருக ஆரம்பித்தது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய நிலைமை இக்கட்டில் இருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய நிலைமை ஒருவேளை கஷ்டத்துல, போராட்டத்துல, கடன்ல இருக்கலாம், விடுவிப்பார் இல்லாமல் இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இந்த நிலைமை அப்படியே கண்டினியூ ஆகாது. இந்த வார்த்தையை கர்த்தர் ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் காலத்தில் உங்க நாட்களில் சோத்திரம் பட்ட வேதனைகள், பட்ட கஷ்டங்கள் உங்க பிள்ளைகளுக்கு ஜெனரேஷன் ஜெனரேஷனா கண்டினியூ ஆகாது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சந்ததியை நான் நிச்சயம் விடுவிப்பேன். உன் சந்தானத்தின் மேல, உன் சந்ததியின் மேல என் ஆவியை கட்டவிழ்த்து விடுவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே உங்க பிள்ளைகளுக்கு ஆய் ஜெபிங்க. ஹல்லேலூயா. Yes Lord. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற சுதந்திரத்தின் மேல ஒரு விடுதலை வர வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. யோபு தன் பிள்ளைகளுக்காய் வேண்டிக் கொண்டான். ஒருவேளை அவர்கள் பாவம் செய்திருப்பார்களோ, அவர்கள் சந்ததி அழிந்து போகக்கூடாது என்பதற்காய் அவர்களுக்காய் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் வேண்டுதல் செய்தான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். கர்த்தர் ஆகவேதான் ஸ்தோத்திரம், அந்த பிள்ளைகள் இறந்து போனாலும் மறுபடியும் மறுபடியும் அதே அழகுள்ள பிள்ளைகளை யோபுக்கு தந்தார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்க ஜெனரேஷன்ல ஒருவேளை சத்துரு மந்திரவாதத்தினால, உலக கவர்ச்சியினால, உலகத்தின் சிற்றின்பத்தினால பல கட்டுகளை ஏற்படுத்தி வைத்திருந்தாலும் உங்களுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் உங்கள் சந்ததியை நிச்சயம் விடுவிப்பேன். ஹல்லேலூயா. நீங்கள் நீதிமான்களாய் இருக்கிறபடியினால், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களாய் கர்த்தரனை வைத்திருக்கிறபடியினால் என்னுடைய சந்ததி அலைந்து திரிவதில்லை. என்னுடைய சந்ததியின் மேல, என் சந்தானத்தின் மேல நித்திய விடுதலை கடந்து வரப்போகிறது. ஆவியிலே நிரம்பி உங்கள் பிள்ளைகளுக்காய் வேண்டுதல் செய்யுங்கள். உங்க பிள்ளைகள், உங்கள் ஜெனரேஷனுக்காய் இப்பொழுது நீங்கள் செபிக்க செபிக்க இதுவரை இல்லாத ஒரு விடுதலையை, நித்திய விடுதலையை இயேசு கட்டவிழ்த்து விட போகிறார். கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். Praise God in Jesus name. Hallelujah. நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும் என்று சொன்னீரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு நித்திய விடுதலை உண்டாவதாக. நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை விடுதலையான தலைமுறையாய் மாறுவதாக. ஈசாக்கின் சந்ததியாய், எஸ் லார்ட், ஹalleluya, யாக்கோப்பின் சந்ததியாய் என் ஜனங்கள் பெருகவே பெருகுவார்களாக என்று நான் ஜெபிக்கிறேன்ப்பா. எஸ் லார்ட், ஹalleluya. இந்த சந்ததியின் மேல, இந்த தலைமுறைகளின் மேல இதுவரை இல்லாத அளவு எங்கள் தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை ஊற்றுவீராக. நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்கள் சந்ததியை கர்த்தர் விடுவிப்பார். உங்கள் ஜெனரேஷன் தேசத்தில் பலமாய் நிற்கும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகருடைய சந்ததியை கர்த்தர் விடுவித்து பலப்படுத்த போகிறார். ஆமென். Praise the Lord. God bless you.